எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மதியத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வந்து இந்த வாரத்தில் வித்ட்ராவல் கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ணியிருக்கீங்க. அதில் நிறைய நபர்களுக்கு வந்து OTP வரல அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. நிறுவனத்து சைடு இருந்து நமக்கு கிடைச்ச பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அப்டேஷன் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால டெக்னிக்கலாக சில சின்ன சின்ன எரர்ஸ் வர்றதுனால இந்த OTP வர்றதில் டிலே ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஈவினிங்குள்ளார இந்த ப்ராப்ளம் சரியாயிரும். அதனால் யாரும் வருத்தப்பட வேண்டாம். அதே சமயம் நீங்கள் உங்கள் சைடு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நபர்களுக்கு தானாகவே நமக்கு வரக்கூடிய இந்த மாதிரி சில கம்பெனிலேருந்து வரக்கூடிய மெசேஜ் வந்து பிளாக் ஆகி நின்றுட்டுருக்கும். போன வாரமே இந்த மாதிரி OTP வரதில் சம் பிரச்சனை இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு செக் பண்ணி பார்த்ததில் பிளாக் ஆச்சு. SMS நம்மளுக்கு தெரியாது, ஆனால் வந்திருக்கும். அது எப்படி எடுத்து விடணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ போன வாரமே போட்டிருக்கேன். விருப்பம் உள்ளவங்க யூடியூப்பில் போய் பாருங்கள். இல்லைனா அந்த பிளாக்கான எஸ்எம்எஸ்ஸை எப்படி ஓப்பன் பண்ணி விடுறது அப்படின்ற ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரத்தினுடைய வித்ட்ராவல் போகிறதுக்கான டைமு நாளைக்கு சனிக்கிழமை நைட்டு 12 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் யாரும் பதட்டம் அடைய வேண்டாம். கண்டிப்பாக ஈவினிங்குள்ளே சரியாயிரும். அப்படியே சரியாகலை அப்படின்னாலே நாளைக்குள்ளார எல்லாருமே உங்களுடைய வித்ட்ராவலில் கண்டிப்பாக போட்டுடலாம். போன வாரம் வந்து OTP வந்துச்சு, சப்மிட் ஆகலை அப்படின்ற மாதிரி ஒரு இஷ்யூ போயிட்டுருந்துச்சி. இந்த வாரம் OTPயே வரல அப்படின்ற மாதிரி ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு. வாரம் வாரம் என்ன சார் ஒவ்வொரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நமது அப்ளிகேஷனில் நமக்கு தேவையான நிறைய அப்டேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை நிறைய பேர் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், மேலோட்டமாக பார்த்தா தெரியாது. ஸோ அந்த மாதிரி அப்டேஷன் போயிட்டுருக்கும்போது இந்த மாதிரி நம்மளையே எதிர்பார்க்காத சில டெக்னிக்கல் எரர் அப்பப்போ வரும். அது உடனடியாக சரி செய்யப்படும். ஏற்கனவே சொன்னது போல் மைவித்ரட்ஸில் வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் 1 மணி நேரம், 2 மணி நேரம், அதிகபட்சமாக ஒரு நாளுக்குள்ளார சரி செய்யப்படும். பழைய உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக இது தெரியும், புதிய உறுப்பினர்களும் தெரிஞ்சுக்கோங்க, சரியா? அதனால் உங்களுடைய OTP கண்டிப்பாக வரும். எல்லாரும் நாளை இரவுக்குள்ளே நீங்கள் எலிஜிபிள் ஆகியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வித்ட்ராவல் போட்டுக்கலாம். புதிய நபர்கள் யாராச்சும் வித்ட்ராவல் போடணுன்னா நீங்கள் கவனத்தில் வைக்க வேண்டியது 3 விஷயம். உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், IFS கோடு கரெக்டாக இருக்குதா அப்படின்றத ஒரு முறைக்கு 10 முறை செக் பண்ணி போடுங்க. உங்களுடைய நேம் கரெக்டாக இருக்குதா அப்படின்றத கரெக்டாக செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுக்கும்போது செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எதுவுமே பார்க்காம தப்பாக போட்டுட்டு வரல வரலன்னு சொல்லிட்டு உங்களுடைய இன்ட்ரடியூசரை பிடிச்சி கேள்வி கேட்கறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. நிறுவனத்து மேலே குறை சொல்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம சைடு சில குறைகளை தெரியாதத்தனமாக செஞ்சுட்டு நிறுவனத்து மேலே குறை சொல்கிறது எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். உங்கள் சைடு சரியான செயலை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அமௌண்ட்டை 50 ரூபாயிலிருந்து நீங்கள் லட்சக்கணக்கில் போட்டாலையும் நீங்கள் என்ன தேதியில் போடுறீங்களோ, என்ன தேதியில் உங்களுக்கு வித்ட்ராவல் வரக்கூடிய டேட் இருக்குதோ அதுக்குள்ளார கண்டிப்பாக வந்து சேரும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். OTP work ஆச்சு அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா கூட யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் கூட சொல்லுங்கள். மற்ற நபர்களுக்கு நாம் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன்.